அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவை நீங்க பாக்குறவங்களா இருந்தீங்கன்னு சொன்னா, ஒண்ணு நீங்க டுவெல்த் முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸா இருப்பீங்க, இல்ல அப்படின்னு சொன்னா உங்களுடைய குழந்தைகள் டுவெல்த் முடிச்சு கூடிய ஒரு நிலைமையில இருப்பாங்க. இல்லைன்னு சொன்னா கல்லூரி முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸா இருப்பீங்க, இல்ல கல்லூரி படிச்சு முடிச்ச பசங்களோட பேரண்ட்ஸா இருப்பீங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, என் பொண்ணை எப்படியாவது சட்டம் சேர்க்க முடியுமா, சட்டம் படிக்க வைக்கணும்னு எனக்கு ஆசை அப்படின்ற ஒரு விஷயம். ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கன்னு சொன்னா, நான் எப்படியாவது லா காலேஜில் சேரணும், கவர்மெண்ட் லா காலேஜில் சேரணும், அங்கே படித்து நான் பெரிய ஒரு வழக்கறிஞர் ஆகணும், என்னோட சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு ட்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்றது, நான் தூங்குனா கூட எப்படா லா காலேஜில் போய் படிப்பேன் அப்படின்ற ஒரு கனவு கூட எனக்கு வரும். அந்த மாதிரிலாம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ அப்படிலாம் சட்டம் படிக்கிறத ஒரு வெறியாக எடுத்துக்கிட்டு என்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியமே நான் சட்டம் படிக்கிறது தான் அப்படின்னு இருக்கக்கூடிய நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேசியிருக்காங்க என்கிட்ட. ஸோ இப்படியெல்லாம் ஆசை மட்டும் இருந்தால் போதுமா? சரியான ஒரு இடத்துல போய் அப்ளிகேஷன் போடணும், அது எப்படி போடணும் அப்படின்னு தெரியணும், எங்கே போய் இந்த மாதிரி அப்ளிகேஷன் போடுறது, என்னென்ன காலேஜஸ் இருக்குது, ப்ரைவேட் காலேஜஸ் எத்தனை இருக்குது, கவர்மெண்ட் லா காலேஜ் என்ன இருக்குது, இதுலேயே ஹானர்ஸ் கோர்ஸ்ன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன, இப்படின்ற நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் சட்டம் படிக்கிறதுக்கு முடியும். ஸோ அந்த ஒரு விஷயங்களை தான் இந்த ஒரு வீடியோ முழுக்க நான் சொல்ல போகிறேன். மேலும் இதோட பகுதி மற்ற பகுதிகள் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்களை நான் அப்லோட் பண்ணுவேன், அதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த விஷயங்கள்லாம் நீங்க சொல்றீங்களா பிரதர், நீங்க யாரு அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு உங்களுக்கு. இல்லைன்னு சொன்னா நான் சொல்றதை நீங்க கேட்கணும் அப்படின்னு சொன்னா நான் யாருன்றதை வெளிப்படுத்தினா மட்டும்தான் நீங்க வந்து என்ன முழுமையா நம்புவீங்க, ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு ஹோப் இருக்கும், இவங்க சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் யாரு அப்படின்னு சொன்னா என்னுடைய பேர் அருண்குமார். தேனி அரசு சட்டக்கல்லூரியில ஐந்தாம் ஆண்டுல ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கேன், அதாவது அஞ்சாவது வருஷம் படிச்சுட்டு இருக்கேன். இன்னும் ஒரு இருபது தினங்களுக்குள்ள என்னோட கல்லூரி வாழ்க்கை முடியுது. அதுக்கப்புறம் மூணு எக்ஸாம்ஸ் இருக்குது, அதை முடிச்சிட்டேன்னு சொன்னால் நானும் அட்வொகேட்டுக்கு என்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு உருவாயிடுவேன். ஸோ இதுதான் என்னுடைய அறிமுகம். ஸோ நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அப்ளிகேஷன் போடுறப்போ எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஆஃப்லைன் தான். நான் நேராக மதுரை, அப்போ தேனியில் கூட சட்டக்கல்லூரி கிடையாது, மதுரைக்கு தான் நான் போகணும். தேனியிலேருந்து மதுரைக்கு நான் பஸ் ஏறி போவேன், ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு போவேன். மதுரை சட்டக்கல்லூரி எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. தெரியாமல் விசாரித்து பஸ்ஸெல்லாம் தெரியாமல் அப்படிலாம் போய் கஷ்டப்பட்டு ஆஃப்லைனில் அங்கே காலேஜுக்கு போனால் காலேஜ் பூட்டி இருக்கும், அன்றைக்கி லீவாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் அன்னைக்கு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்களான்னே தெரியாது. அப்போ வெளியில் ஒட்டி இருப்பாங்க, இன்னைக்கு அப்ளிகேஷன் கொடுக்க மாட்டோம், ஒரு வாரம் கழிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு போயிட்டு ரெண்டு மூணு தடவை நான் திரும்பியெல்லாம் வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஆஃப்லைனில் அப்ளை பண்ணி எனக்கு ராம்நாடு காலேஜில் சீட் கிடச்சிச்சு. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் தேனி சட்டக்கல்லூரியில் முன்னாள் முதல்வர் துணை முதல்வர் ஓபிஎஸ் மற்றும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இங்கே ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தேனியிலே நம்ம கண்டினியூ பண்ணிக்கிட்டாச்சு. இது அன்னைக்கு இருந்த சூழ்நிலை. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொரோனா பீரியட் வந்துச்சு.
எல்லாருக்குமே வந்து ஆன்லைன் கோர்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா விஷயத்தையுமே ஆன்லைனில் மாற்றிட்டாங்க. அதே மாதிரி தான் சட்டக்கல்லூரியினுடைய அப்ளிகேஷனையும் ஆன்லைனில் மாற்றிட்டாங்க. ஸோ அந்த அந்த கொரோனா பீரியடில் மட்டும்தான் இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது, இன்ன வரையும் ஆன்லைனில் தான் தொடர்ந்துட்டு இருக்கு, முத மாதிரி ஆஃப்லைன் கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அதனால ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், அந்த ஒரு சூழ்நிலை தான் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் ஆன்லைன்லேயே பதிவு பண்ணிக்கலாம். என்ன வெப்சைட்டில் போய் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் tndalu, அதாவது Tamil Nadu doctor Ambedkar law university small லெட்டரில் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் எப்போ வேணால் லாகின் பண்ணி போய் பார்த்துக்கலாம். அங்கே லா காலேஜ் degree கோர்ஸுக்கு எப்போ அப்ளிகேஷன் போடுவாங்க எல்லாமே அங்கே சொல்லிடுவாங்க. சரி, எங்கே போய் அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃபோன்லேயே அப்ளை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். ப்ரௌசிங் சென்டர், இ சேவை மையமாக இருக்கட்டும், இல்லை தனியார் ப்ரௌசிங் சென்டராக இருக்கட்டும், அங்கே போங்க. அங்கே போயிட்டு இதுக்கு முன்னாடி அவங்க அவங்க லா காலேஜுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களான்ற ஒரு விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா புதுசாக பண்ணுறவங்க தப்பான அப்ளிகேஷனில் போட்டு விட்டாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை தவறாக ஏதாவது போட்டுட்டாங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பிரச்சனை ஆயிரும். ஸோ அது ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நல்ல ஒரு ப்ரௌசிங் சென்டர், இதுக்கு முன்னாடி சட்டக்கல்லூரியில் படித்தவங்களுக்கு யாருக்காவது அப்ளை பண்ணியிருக்காங்களா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அங்கே போங்க. சரி, அப்ளை பண்ணுறப்ப ஒரு விஷயம் நல்லபடியாக பார்க்கணும். அங்கே அஃபிலியேட்டட் லா காலேஜா இல்லை ஹானஸ்ட் லா காலேஜா அப்படின்றத பார்க்கணும். ஹானஸ்ட்னா ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்னு சொல்லுவோம். சென்னையில் ஒரே ஒரு காலேஜ் தான் இருக்குது யூனிவர்சிட்டியில். நான் அஃபிலியேட்டட் லா காலேஜ்னு சொல்கிறது கவர்மெண்ட் லா காலேஜ். ஒரு பதினஞ்சுக்கு மேலே கவர்மெண்ட் லா காலேஜஸ் இருக்குது. டோட்டலாக தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு லா காலேஜஸ் இருக்குது அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி கீழே. அதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு காலேஜ் கிட்ட கவர்மெண்ட் லா காலேஜஸ் இருக்குது, மீதியெல்லாம் private law colleges. So affiliated law காலேஜுக்குள்ளே போய் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கவுன்சிலிங் வைப்பாங்க. அதுக்கப்புறம் செலக்டிங் ப்ரொசீஜர்லாம் என்னன்றது அடுத்த ஒரு வீடியோவில் நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுதான். சரி, எப்போ இந்த அப்ளிகேஷன் போடுவாங்க, எப்போ சார் நாங்கள் அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடிச்சு இப்போ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு சூழ்நிலை இருக்கிறப்போ உங்கள் ரிசல்ட் வந்து ஒரு வாரம் ஒரு பத்து நாளுக்குள்ளேயே வந்து தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட வெப்சைட்டில் போய் செக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே டுவெல்த்து முடித்தவங்களுக்கு பிஏ எல்எல்பி, அதாவது ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ் படிக்கிறவங்க bachelor of law Latin legal baccalaureate அப்படின்னு சொல்லுவோம், லட்டின் லீகம் பக்காலரஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஒரு கோர்ஸ் பிஏ எல்எல்பின்னு சொல்லுவோம். இந்த பிஏஎல்எல்பியை வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்தவங்க படிக்கலாம். ஸோ உங்களுக்கான அப்ளிகேஷன் அங்கே ஓப்பன் ஆயிருக்கும். சரி, degree முடிச்சவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்போ அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொன்னால் உங்களோட ரிசல்ட் இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும், இன்ஜினியரிங் காலேஜ் ரிசல்ட்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே அந்த சூழ்நிலையில் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அதே வெப்சைட் tndalu வெப்சைட்டில் போனீங்கன்னா degree கோர்சஸ் எல்எல்பின்னு இருக்கும். L L B degree course online application இருக்கும். ஸோ அதுலலாம் நீங்கள் கிளிக் பண்ணணும். இதை தவிர்த்து அதுக்கு கீழேயே வந்து ஹானஸ்ட் லா law degree அப்படின்னு போட்டிருக்கும், ஹானஸ்ட் degree கோர்ஸ்ன்னு போட்டிருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சென்னையில் இருக்க யூனிவர்சிட்டிக்கு தான் போயிடும். அங்கெல்லாம் கட் ஆஃப் ரொம்ப அதிகமாக வச்சுருப்பாங்க. உங்களுக்கு சீட்டுக்கு உங்களுக்கு கட் ஆஃப் கம்மியாக வச்சுருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேலும் அங்கே இங்கிலீஷில் மட்டும்தான் படிக்க முடியும். அது கவர்மெண்ட் லா காலேஜஸ் மாதிரி கிடையாது. அங்கே ஃபீஸ் கட்டி நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும்.
அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அஃபிலியேட்டட் law college நல்லா தெளிவாக மறுபடியும் கேட்டுக்கோங்க. அஃபிலியேட்டட் law காலேஜ் இருக்கும், அதில் மட்டும்தான் நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணணும். கவர்மெண்ட் லா காலேஜில் போகணும் அப்படின்னு சொன்னால். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி அண்ணா என்ன பண்ணுறது அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சதுக்கப்புறம் கேட்பாங்க. ஒன்றுமே பண்ண முடியாது, ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்கம்மா, அடுத்த வருஷம் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொல்லிடுவோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடாது அப்படின்றதுனால தான் இந்த ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். பின்னாடி நிறைய வீடியோ அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுவோம். இப்போதைக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், முக்கியமாக நான் சொல்ல வேண்டிய விஷயம், நான் law college சேர்றதுக்கு முன்னாடியோ இல்லை law college சேர்றதுக்கு அந்த டைம்லையோ என் கையில் மொபைல் ஃபோன் கிடையாது. அப்போல்லாம் இந்த மாதிரி சோசியல் மீடியாஸ்லாம் நான் யூஸ் பண்ணி பழக்கம் கிடையாது. எனக்கு சொல்லித்தர யாருமே கிடையாது. நான் இந்த லா காலேஜில் சேரணும்னு என்னோட டுவெல்த் வாத்தியார்கிட்ட பேசுகிறப்பவும் என்ன சொல்கிறது, அது எப்படி சேர்றதுன்னு சாருக்கே என்னால் வந்து கைட் பண்ண முடியல. அந்த ஒரு சூழ்நிலையில தான் ரெண்டாயிரத்தி பதினேழில் நான் டுவெல்த்து முடித்தேன். ஸோ அந்த ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கூட என்கிட்ட மொபைல் இல்லை. இந்த மாதிரி சோசியல் மீடியாஸ்லாம் நான் யாரையும் சொல்கிறத கேட்டு நான் வந்து சேர கிடையாது. எனக்கு கைட் பண்ண ஆள் கிடையாது. நானாக தான் ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஒவ்வொருத்தவங்களா கெஞ்சி என்னென்ன பண்ணணும். அப்போ ஃபோன் ஃபோன் பண்ண கூட ஒருத்தவங்க நம்பர் கிடைக்காது. அட்வொகேட் நம்பர்ஸாக இருக்கட்டும், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நம்பரை, எந்த கான்டாக்டுமே இல்லை. நம்மளா ஓன் ரிஸ்கில் நம்மளா கஷ்டப்பட்டு அங்கே போய் சீட்டு கிடச்சி சென்னை போய் ட்ரெயினில் போய், சென்னைனா நான் போனதே கிடையாது. நான் ஒரே ஒரு பையனாக தான் சென்னை போகிறேன். சென்னை போய் சீட்டு சீட் வாங்கிட்டு வரேன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நான் நாங்கள் வந்தோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரையும். நான் உங்களுக்கு ஆன்லைனில் எளிமையாக்கிட்டாங்க. இதை வந்து நீங்கள் சிரமமாகவே பார்க்கக்கூடாது. இது எளிமையான ஒரு விஷயம் ஆன்லைன் அப்படின்றது. நீங்கள் வீட்டில் இருந்த மாதிரியே காலேஜோட சீட்டு உங்கள் வீடு தேடி வரும். அந்த ஒரு சூழ்நிலையை இப்போ உருவாக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம். அதே மாதிரி இந்த யூடியூப் சேனல் நான் பேசிகிட்டு இருக்கிறத நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால் இதுவும் உங்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம் தான். கைட் பண்ண எங்களுக்கெல்லாம் யாரும் இல்லை, ஆனால் உங்களுக்கு நான் இருக்கேன், என்ன என்னோட சேனல் இருக்குது, என்ன மாதிரி நிறைய சகோதரிகள் நிறைய சகோதரர்கள் போட்டு வராங்க. ஸோ அவங்களோட வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு இணையதள வசதி உங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த கால சூழ்நிலை, இந்த காலத்தோட குழந்தைகளுக்கு. ஸோ நீங்கள் நல்லபடியாக படித்து நல்ல ஒரு வழக்கறிஞர் ஆகிறதுக்கும் நல்ல ஒரு சட்டக்கல்லூரியில் தேர்ந்தெடுத்து ஒரு சிறந்த ஒரு மாணவனாக வர்றதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகள் நம்ம பதிவிடுவோம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி.